சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சூரிச் புலாக் நகரில் நடந்த பயங்கரம். உணவுப் பொருள் விநியோக ஊழியர் மீது கொலை முயற்சி, ஒருவர் கைது. சுவிஸில் எண்பத்தையாயிரம் வெளிநாட்டவர்களுக்கு வேலைவாய்ப்பு. வெளியான செய்தி தொடர்பில் அரசு விளக்கம். சுவிட்சர்லாந்தை குறிவைத்து செயல்பட்டு வந்த பாரிய எல்லை தாண்டிய குற்ற வலையமைப்பு பிரான்ஸ் மற்றும் சுவிட்சர்லாந்து அதிகாரிகளால் முறியடிப்பு. டிசினோ மாகாண எல்லையில் நாற்பது கிலோ கொக்கெயின் பறிமுதல். சுங்க அதிகாரிகளின் சோதனையில் சிக்கிய இருவர் கைது. சுவிட்சர்லாந்தில் ஜெனீவா கண்டோனில் நீண்ட காலமாக நடைமுறையில் இருந்த முக்கிய கட்டுப்பாட்டில் தளர்வு. வீடு வாங்குபவர்களுக்கு மகிழ்ச்சி. ஜெனீவா பள்ளிகளில் எல்லை தாண்டி கல்வி பயிலும் மாணவர்கள் தொடர்பான விவாதம். சட்டமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் சமரசமான தீர்வுக்கு உடன்பாடு.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
தொடர்பென விரிவான செய்திகள். சூரிக் கண்டோனில் உள்ள பிளாக் நகரில் திங்கட்கிழமை அதிகாலை நடந்த கொலை முயற்சி சம்பவத்தில் இருபத்தி நான்கு வயதுடைய ஒரு இளைஞர் கடுமையாக காயமடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக சந்தேக நபரை சூரிச் கண்டோன் காவல்துறை உடனடியாக கைது செய்துள்ளது. காவல்துறை தகவலின்படி அதிகாலை சுமார் ஒன்று முப்பது மணியளவில் ஒரு உணவுப் பொருள் விநியோக ஊழியர் வாடிக்கையாளர் கேட்டுக்கொண்டதன் பேரில் அவரது குடியிருப்புக்குள் சென்றுள்ளார். அப்போது அந்த வாடிக்கையாளர் திடீரென கத்தியால் தாக்கி இருபத்தி நான்கு வயதுடைய பல்கேரியா நாட்டைச் சேர்ந்த அந்த விநியோக ஊழியரை பலமுறை குத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலில் அவர் கடுமையாக காயமடைந்தார். காயமடைந்த நிலையிலும் பாதிக்கப்பட்ட நபர் தன்னால் இயன்ற முறையில் அந்த குடியிருப்பை விட்டு வெளியேறி அருகிலுள்ள மருத்துவமனைக்கு தானாகவே சென்று சிகிச்சை பெற்றுள்ளார். அவரது உயிருக்கு தற்போது ஆபத்து இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் நடந்த சிறிது நேரத்திலேயே குற்றம் செய்ததாக சந்தேகிக்கப்படும் இருபத்தி எட்டு வயதுடைய சுவிஸ் குடிமகனை அவரது சகோதரியின் வீட்டிலிருந்து சூரிச் கண்டோன் காவல்துறை கைது செய்தது. இந்த தாக்குதலுக்கு பின்னணி என்ன, சரியான சம்பவ வரிசை எவ்வாறு நடந்தது என்பன குறித்து சூரிச் கண்டோன் காவல்துறை மற்றும் கடுமையான வன்முறை குற்றங்களை விசாரிக்கும் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகம் இணைந்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றன. சூரிக் கண்டோனில் சமீப காலமாக தனிப்பட்ட வாக்குவாதங்களால் ஏற்படக்கூடிய வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்த கொலை முயற்சி சம்பவம் பொதுமக்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறை இதுபோன்ற அவசர சூழ்நிலைகளில் உடனடியாக தகவல் அளிக்குமாறு பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா கண்டோனில் உள்ள நுகர்வோர் மற்றும் கால்நடை விவகாரங்களுக்கான கண்டோன் சேவை ஜெனீவா விலங்கு பாதுகாப்பு சங்கம் தொடர்பாக அதிகாரப்பூர்வ விசாரணை ஆரம்பித்துள்ளது. முன்னாள் ஊழியர்கள் அளித்த புகார்களின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணையின் ஒரு பகுதியாக அந்த அமைப்பில் பணியாற்றியிருந்த இரண்டு ஊழியர்கள் கண்டோன் கால்நடை மருத்துவரின் முன் ஆஜராக அழைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் தங்களது அனுபவங்களை விளக்குவதோடு குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்தும் ஆவணங்களையும் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். புகார்களில் விலங்கு தங்குமிடத்தில் போதிய சுகாதார வசதிகள் இல்லாமை, நிர்வாகத்தில் குறைபாடுகள், மேலும் நீண்ட காலமாக நிலவி வரும் ஊழியர் பற்றாக்குறை ஆகியவை குறிப்பிடப்பட்டுள்ளன. இவ்வாறான சூழ்நிலைகள் எங்கு பராமரிக்கப்படும் விலங்குகளின் நலனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கலாம் என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. இந்த ஆண்டில் மட்டும் அந்த விலங்கு பாதுகாப்பு மையத்தில் பணியாற்றிய பல ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டதாகவும் சிலர் தாமாகவே பணியை விட்டு விலகியதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் அமைப்பின் உள்நிலை செயல்பாடுகள் குறித்து கூடுதல் கேள்விகள் எழுந்துள்ளன. விலங்குகளின் நலன் மற்றும் பாதுகாப்பு சுவிட்சர்லாந்தில் கடுமையாக கண்காணிக்கப்படும் ஒரு முக்கிய துறையாக இருப்பதால் இந்த விசாரணை பொதுமக்கள் கவனத்தை ஈர்த்துள்ளது. விசாரணை முடிவுகளின் அடிப்படையில் தேவையான சட்ட மற்றும் நிர்வாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கண்டோன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சமீப வாரங்களாக சமூக ஊடகங்களில் பரவி வரும் ஒரு செய்தி சுவிட்சர்லாந்து எண்பத்து ஐந்தாயிரம் திறனற்ற வெளிநாட்டு தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்த திட்டமிட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு மாதம் சுமார் ஆறாயிரம் சுவிஸ் பிராங்க் வரை சம்பளம் வழங்கப்படுவதாகவும் கூறி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இந்த தகவல் முழுவதும் தவறானதென சுவிஸ் அதிகாரிகள் தெளிவுபடுத்தியுள்ளனர். இந்த போலி செய்தி ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் மட்டுமல்லாமல் துனிசியா போன்ற தொலைதூர நாடுகளிலும் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளதாக சுவிஸ் அரசின் பொது தொலைக்காட்சி நிறுவனம் ஆர் டி எஸ் தெரிவித்துள்ளது. சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்ட இந்த தகவல் வேலைவாய்ப்பு தேடும் பலரை தவறாக நம்ப வைத்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகமான எஸ் சி சி ஓ இந்த தவறான தகவலின் மூலத்தை கண்டறிய முடியவில்லை என தெரிவித்துள்ளது. இருப்பினும் இவ்வாறு பரவும் எண்ணிக்கைகள் மற்றும் சம்பள விவரங்களை மிகுந்த எச்சரிக்கையோடு அணுக வேண்டும் என எஸ் சி சி ஓவின் பேச்சாளர் ஃபெபியன் மயன்பீஷ் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கான வேலைவாய்ப்புகள் கடுமையான சட்டங்கள், தகுதிகள் மற்றும் குடிவரவு விதிமுறைகளின் அடிப்படையில் மட்டுமே வழங்கப்படுகின்றன. எந்த விதமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இல்லாமல் இவ்வளவு பெரிய அளவில் திறனற்ற தொழிலாளர்களை நியமிப்பது நடைமுறையில் சாத்தியமில்லை என்றும் அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். போலி செய்திகளும் தவறான தகவல்களும் வேகமாக பரவும் இந்த காலகட்டத்தில் வேலைவாய்ப்பு தொடர்பான தகவல்களை அதிகாரப்பூர்வ அரசு இணையதளங்கள் மற்றும் நம்பகமான ஊடகங்கள் மூலமாக மட்டுமே உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தை குறிவைத்து செயல்பட்டு வந்த ஒரு பெரிய எல்லை தாண்டிய குற்ற வலையமைப்பு பிரான்ஸ் மற்றும் சுவிட்சர்லாந்து அதிகாரிகள் இணைந்து நடத்திய விசாரணையின் முடிவில் முறியடிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை நியூஷாட்டல் கண்டோனில் உள்ள காவல்துறை மற்றும் அரசு வழக்கறிஞர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். விசாரணை அதிகாரிகளின் தகவலின்படி அண்டை நாடான பிரான்சின் பேஸ் டி கெக்ஸ் பகுதியை தளமாக கொண்டு இயங்கி வந்த இந்த குழு சுவிட்சர்லாந்தின் பல கண்டோன்களில் உயர்திறன் கொண்ட மோட்டார் சைக்கிள்கள், ஆடம்பர கார்கள் திருடுதல், வீடுகளில் கொள்ளை, மேலும் ஆயுத கடைகளில் உட்புகும் முயற்சிகள் போன்ற குற்றங்களில் ஈடுபட்டு வந்துள்ளது. இந்த குற்றச் செயல்கள் பிரான்சிலிருந்து ஒருங்கிணைக்கப்பட்டு திருட்டு மற்றும் கொள்ளை சம்பவங்கள் சுவிட்சர்லாந்தில் மேற்கொள்ளப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த குற்ற வலையமைப்பை இயக்கிய முக்கிய தலைவர்கள் ஏற்கனவே சிறையில் இருந்த நிலையிலே வெளியே உள்ள உறுப்பினர்கள் மூலம் குற்றங்களை நடத்தி வந்துள்ளனர் என்பதும் காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த வலையமைப்போடு தொடர்புடைய மொத்தம் ஐம்பத்து ஆறு குற்றச் சம்பவங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இதில் ஆறு கண்டோன்களில் உள்ள ஆயுத விற்பனையாளர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட அல்லது முயற்சிக்கப்பட்ட பன்னிரண்டு தாக்குதல்களும் அடங்கும். இவை சுவிட்சர்லாந்தின் உள்நாட்டு பாதுகாப்பு குறித்து பெரும் கவலையை ஏற்படுத்தியிருந்தன. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட நபர்கள் தற்போது பிரான்சின் போச் என் புரோசஸ் நகரில் உள்ள விசாரணை நீதிபதியின் முன் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். எல்லை தாண்டி அமைக்கப்பட்ட குற்றங்களை கட்டுப்படுத்த இரு நாடுகளுக்கிடையேயான காவல்துறை ஒத்துழைப்பு முக்கியமானது என்பதையும் இந்த நடவடிக்கை மீண்டும் ஒரு முறை எடுத்து காட்டியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பேர்ன் கண்டோன் காவல்துறை ஞாயிற்றுக்கிழமை டாவான்ஸ் பகுதியில் ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து தேடப்பட்டு வந்த நபரை திங்கட்கிழமை அதிகாலை கைது செய்துள்ளது. குறித்த நபர் சம்பவத்துக்கு பிறகு தப்பிச் சென்றிருந்த நிலையில் அவரை கண்டுபிடிக்க பேர்ன் கண்டோன் காவல்துறை விரிவான தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டது. அதன் விளைவாக டாவான்ஸில் ரூ டி போன் பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டிடத்தில் அவரது அறிமுகமான ஒருவரின் வீட்டில் அவர் இருப்பது இந்த கணக்கில் தெரிய வந்துள்ளது. திங்கட்கிழமை அதிகாலை சுமார் ஒன்று பதினைந்து மணியளவில் மேற்கொள்ளப்பட்ட கைது நடவடிக்கையின் போது அந்த நபர் எந்தவித எதிர்ப்பையும் காட்டவில்லை என காவல்துறை தெரிவித்துள்ளது. அவரை தற்காலிகமாக காவலில் எடுத்துள்ளனர். மேலும் சம்பவம் நடந்த இடத்தில் ஒரு துப்பாக்கியும் கண்டுபிடிக்கப்பட்டு காவல்துறையால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த தேடுதல் நடவடிக்கைகளின் போது பேர்ன் கண்டோன் காவல்துறையின் பல சிறப்பு பிரிவுகள் களத்தில் ஈடுபடுத்தப்பட்டன. காவல்துறை நாய்கள் மற்றும் ட்ரோன் கருவிகளும் பயன்படுத்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கூடுதலாக பேர்ன் பல்கலைக்கழகத்தின் சட்ட மருத்துவ நிறுவனம் மற்றும் பேர்ன் கண்டோன் கேர் டீமும் சம்பவ இடத்தில் பணியாற்றின. ஞாயிற்றுக்கிழமை டாவான்ஸில் பதிவான துப்பாக்கி சத்தங்களுக்கு கைது செய்யப்பட்ட நபரே காரணமா என்பதை உறுதி செய்யும் வகையில் மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. குற்றவியல் தொழில்நுட்ப ஆய்வுகள் நடைபெற்று வரும் நிலையில் மேலும் பலரிடம் விசாரணை நடத்தப்பட உள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் அமைதியான பகுதிகளில் கூட ஏற்படக்கூடிய திடீர் வன்முறை சம்பவங்கள் குறித்து பொதுமக்களிடையே கவனத்தை ஈர்த்துள்ளதோடு பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் அவசியத்தையும் மீண்டும் நினைவூட்டியுள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக முப்பது ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன். நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரேடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ரேடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
சுவிட்சர்லாந்தின் அரசு வழக்கறிஞர் அலுவலகம், கண்டோன் காவல்துறை மற்றும் சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகம் இணைந்து இத்தாலியில் வசித்து வந்த ஐம்பத்து மூன்று வயதுடைய சேர்பிய குடிமகன் ஒருவரும் ஐம்பத்து மூன்று வயதுடைய இத்தாலிய குடிமகளும் கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளன. இந்த கைது நடவடிக்கை டிசம்பர் பதிமூன்றாம் தேதி காலை ஏழு மணிக்கு சிறிது நேரத்துக்கு பிறகு காப்போலாக்கோ பகுதியில் உள்ள செக்கோமா வளாகத்தில் சுங்க அதிகாரிகள் மேற்கொண்ட வழக்கமான சோதனையின் போது நடைபெற்றது. குறித்த வாகனம் ஏற்று நெடுஞ்சாலையில் வடக்கு நோக்கி பயணித்து வந்ததாகவும் அதில் இந்த இருவரும் இருந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வாகனத்தை சோதனை செய்தபோது சுமார் நாற்பது கிலோகிராம் கொக்கைன் கைப்பற்றப்பட்டதாக இந்த விடயத்தில் தெரிய வந்துள்ளது. அதன் பின்னர் இருவரையும் கண்டோன் காவல்துறை விசாரணை செய்து அதிகாரப்பூர்வமாக கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபர்கள் மீது போதைப் பொருள் சட்டத்தை கடுமையாக மீறியதாக குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் விசாரணை அரசு வழக்கறிஞர் வாலண்டினா துவோனி முன்னெடுத்து வருகிறார். விசாரணை தற்போது நடைபெற்று வருவதால் இந்த வழக்கு தொடர்பாக மேலதிக தகவல்கள் வெளியிடப்பட மாட்டாது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் போதைப் பொருள் கடத்தலை கட்டுப்படுத்த எல்லை மற்றும் சுங்கத்துறைகள் தீவிரமாக கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் ஜூரா கண்டோனில் குழந்தைகள் பிறப்பு எண்ணிக்கை கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் கணிசமாக குறைந்துள்ளதாக சமீபத்தில் வெளியான Memento statistic two thousand twenty five புள்ளி விவர அறிக்கை தெரிவிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டில் எண்ணூற்று இருபத்தி எட்டு ஆக இருந்த பிறப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஐநூற்று எழுபத்தி ஒன்பதாக குறைந்துள்ளன. இது ஆயிரம் மக்களுக்கு ஏழு தசம் எட்டு பிறப்புகள் என்ற அளவாகும். இந்த சரிவு ஜூரா கண்டோனின் மகப்பேறு வீதத்திலும் தெளிவாக பிரதிபலிக்கிறது. ஒரு பெண்ணுக்கு சராசரியாக எத்தனை குழந்தைகள் பிறக்கின்றன என்பதை காட்டும் இந்த வீதம் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை சுமார் ஒன்று தசம் ஆறு ஐந்து ஆக நிலைத்திருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒன்று தசம் மூன்று நான்கு ஆக குறைந்துள்ளது. இது சுவிட்சர்லாந்து முழுவதும் காணப்படும் நிலவரத்தோடு ஒத்துள்ளது. தேசிய அளவில் ஒரு பெண்ணுக்கு சராசரியாக ஒன்று தசம் இரண்டு ஒன்பது குழந்தைகள் என்ற அளவோடு பதிவுகள் தொடங்கியதிலிருந்து இதுவே மிக குறைந்த நிலை என அதிகாரப்பூர்வ தரவுகள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் ஜூரா கண்டோனில் தாய்மார்களின் திருமண நிலையும் கடந்த ஆண்டுகளில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கண்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டில் திருமணத்துக்கு வெளியே பிறந்த குழந்தைகள் பத்து தசம் நான்கு சதவீதமாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அந்த வீதம் நாற்பத்தி ஒன்று தசம் மூன்று வீதமாக உயர்ந்துள்ளது. இது சமூக அமைப்பில் ஏற்பட்ட மாற்றங்களையும் குடும்ப வடிவங்களில் ஏற்பட்ட மாற்றத்தையும் சுட்டிக்காட்டுகிறது. வயது அடிப்படையில் பார்க்கும்போது முப்பது முதல் முப்பத்தி நான்கு வயதுக்கு இடைப்பட்ட பெண்களே ஜூரா கண்டோனில் புதிய தாய்மார்களில் அதிகமாக உள்ளனர். கடந்த ஆண்டு பதிவான ஐநூற்று எழுபத்தி ஒன்பது பிறப்புகளில் இருபது வயதுக்கு கீழ் உள்ள தாய்மார்களுக்கு பிறந்த குழந்தைகள் ஐந்து மட்டுமே என்பதும் குறிப்பிடத்தக்கது. மக்கள் தொகை வளர்ச்சி, தொழில் சந்தை, சமூக பாதுகாப்பு அமைப்புகள் ஆகியவற்றில் நீண்டகால தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த பிறப்பு வீத குறைவு குறித்து சுவிட்சர்லாந்து முழுவதும் கொள்கை நிர்ணயவாளர்கள் மற்றும் சமூக நிபுணர்கள் தீவிர கவனம் செலுத்தி வருகின்றனர். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா கேண்டோனில் நீண்ட காலமாக நடைமுறையில் இருந்த ஒரு முக்கிய கட்டுப்பாடு தற்போது கணிசமாக தளர்த்தப்பட்டுள்ளது. தாங்கள் வசித்து வரும் குடியிருப்புகளை வாடகையாளர்கள் நேரடியாக வாங்குவதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடைகளை குறைக்கும் வகையில் சட்டத்தில் மாற்றங்களை ஜெனீவா கிராண்ட் கவுன்சில் வெள்ளிக்கிழமை அங்கீகரித்துள்ளது. புதிய சட்ட திருத்தங்களின்படி குறிப்பிட்ட நிபந்தனைகளின் கீழ் தற்போதைய வாடகையாளர்கள் தங்கள் குடியிருப்புகளை வாங்குவது எளிதாக்கப்பட்டுள்ளது. ஜெனீவா கண்டோனில் ஐந்து பேரில் ஒருவருக்கும் குறைவானவர்களே சொந்த வீடு வைத்திருப்பதால் வீடு வாங்கும் ஆவல் மிக அதிகமாக இருப்பதை இந்த சீர்திருத்தம் பிரதிபலிக்கிறது என ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். இந்த புதிய விதிமுறைகளின் கீழ் குடியிருப்புகளின் விற்பனை விலை கட்டுப்படுத்தப்படும். குறைந்தது மூன்று ஆண்டுகளாக அந்த வீட்டில் வசித்து வரும் தற்போதைய வாடகையாளர்களுக்கே வாங்கும் உரிமை வழங்கப்படும். மேலும் வீடு வாங்கிய பின் குறைந்தது ஐந்து ஆண்டுகள் அதே வீட்டில் தொடர்ந்து வசிக்க வேண்டும் என்ற நிபந்தனையும் விதிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் குறுகிய கால லாப நோக்கில் வீடுகள் வாங்கி விற்கப்படுவதை தடுப்பதே நோக்கம் என அதிகாரிகள் விளக்குகின்றனர். ஆனால் இந்த சட்ட மாற்றத்துக்கு இடதுசாரி அரசியல் கட்சிகள் கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளன. இந்த நடவடிக்கை மீண்டும் ஊக அடிப்படையிலான சொத்து வணிகத்தை ஊக்குவித்து வாடகை வீடுகளின் எண்ணிக்கையை குறைக்கும் அபாயம் இருப்பதாக அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனை அடுத்து இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக பொது வாக்கெடுப்பு நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என இடதுசாரி கட்சிகள் அறிவித்துள்ளன. அதற்காக வரும் ஐநூறு கையொப்பங்கள் மட்டுமே தேவைப்படும் நிலையில் இந்த விவகாரம் ஜெனீவா மக்களிடையே தீவிர அரசியல் விவாதமாக மாறும் சூழல் உருவாகியுள்ளது. ஜெனீவா பள்ளிகளில் எல்லை தாண்டி கல்வி பயிலும் மாணவர்கள் தொடர்பான விவாதம் ஜெனீவா கிராண்ட் கவுன்சிலில் மேலும் ஒரு புதிய கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த விவகாரத்தில் நீண்ட காலமாக நிலவி வந்த கருத்து வேறுபாடுகளுக்கு மத்தியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு சமரச தீர்வை அங்கீகரித்துள்ளனர். இந்த முடிவின்படி ஏற்கனவே ஜெனீவா பள்ளிகளில் பதிவு செய்யப்பட்டுள்ள சுமார் ஆயிரம் மாணவர்கள் தங்களது கல்வியை தொடர அனுமதி பெறுவார்கள். தொடக்க பள்ளியில் படிக்கும் சுமார் ஆறு முதல் பன்னிரண்டு வயதுக்கிடைப்பட்ட குழந்தைகள் தொடக்க கல்வி முடியும் வரை அதே பள்ளிகளில் தொடர முடியும். அதே நேரத்தில் கீழ்நிலை மேல்நிலை பள்ளியில் சுமார் பன்னிரண்டு முதல் பதினைந்து வயதுக்கிடைப்பட்ட மாணவர்கள் தங்களது மேல்நிலை சான்றிதழ் கல்வியை முடிக்கும் வரை கல்வியை தொடர அனுமதிக்கப்படுவார்கள்.
இந்த சமரச தீர்வு செலவை கட்டுப்படுத்தும் நோக்கத்தையும் மாணவர்களின் கல்வி தொடர்ச்சியையும் ஒரே நேரத்தில் பாதுகாக்கும் முயற்சியாக இருப்பதாக ஆதரவாளர்கள் தெரிவித்துள்ளனர். திடீரென பள்ளி மாற்றம் செய்வதால் குழந்தைகளுக்கு ஏற்படும் மன அழுத்தம் மற்றும் கல்வி பாதிப்புகளை தவிர்ப்பதே இந்த முடிவின் முக்கிய நோக்கம் என அவர்கள் விளக்குகின்றனர். ஆனால் இந்த முடிவுக்கு எதிராக உள்ளவர்கள் இதனால் கிடைக்கும் நிதி சேமிப்பு மிக குறைவானதென்றும் அதற்கு பதிலாக அண்டை நாடுகளுடன் ஜெனீவாவுக்குள்ள நல்லுறவுகள் பாதிக்கப்படும் அபாயம் இருப்பதாகவும் எச்சரிக்கையை விடுத்துள்ளனர். எல்லை தாண்டி பணிபுரியும் குடும்பங்கள் மற்றும் அவர்களது குழந்தைகள் மீது இந்த முடிவு எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்ற கவலையும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஜெனீவா கண்டோனில் எல்லை தாண்டி வரும் மாணவர்கள் விவகாரம் கல்வி, நிதி மற்றும் சர்வதேச உறவுகள் ஆகியவற்றை ஒரே நேரத்தில் தொடும் முக்கியமான அரசியல் பிரச்சினையாக தொடர்ந்து இருந்து வருகிறது. சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் தினமும் எட்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பொது போக்குவரத்தை நம்பி பயணம் செய்து வருகின்றனர். இன்று முதல் அந்த பயணிகளில் பலர் இதுவரை பழக்கமில்லாத புதிய வழித்தடங்களில் பயணம் செய்ய வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. சூரிச் நகரின் பொது போக்குவரத்து நிறுவனம் வி பி இசட் தனது நூற்றி இருபத்தி ஒன்பது ஆண்டு கால வரலாற்றில் மிகப்பெரிய கால அட்டவணை மாற்றத்தை இன்று முதல் நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக நகரில் இயங்கும் பதினான்கு டிராம் பாதைகளில் ஏழு பாதைகள் புதிய வழித்தடங்களில் இயக்கப்படுகின்றன. சில பாதைகள் கட்டுமான பணிகள் காரணமாக இடையூறுகளை சந்தித்து வருகின்றன. மேலும் பல டிராம் பாதைகளில் எண் மாற்றங்களும் செய்யப்பட்டுள்ளன. இந்த திடீர் மாற்றங்களால் பயணிகள் குழப்பமடையாமல் இருக்க முக்கிய போக்குவரத்து மையங்களில் அறுபது போக்குவரத்து வழிகாட்டிகள் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். அத்தோடு மட்டுமல்லாமல் வி பி இசட் நிறுவனத்தின் மூத்த நிர்வாகிகளும் நேரடியாக களத்தில் இறங்கி பயணிகளுக்கு வழிகாட்ட தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். இந்த பெரிய மாற்றத்துக்கு முக்கிய காரணமாக சூரிச் மத்திய ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் கட்டுமான பணிகள் மற்றும் நகரின் தெற்கு பகுதியில் உள்ள மருத்துவமனை வளாகத்துக்கு அதிகரித்து வரும் போக்குவரத்து தேவைகள் குறிப்பிடப்படுகின்றன. குறிப்பாக மருத்துவ சேவைகள், பணியாளர்கள் மற்றும் நோயாளிகளுக்கான இணைப்புகளை மேம்படுத்துவதற்காக இந்த மாற்றங்கள் அவசியமானதாக கருதப்படுகின்றன. சூரிச் நகரம் தொடர்ந்து வளர்ந்து வரும் நிலையில் பொது போக்குவரத்து அமைப்பை எதிர்கால தேவைகளுக்கு ஏற்ப மாற்றியமைப்பது தவிர்க்க முடியாதது என போக்குவரத்து அதிகாரிகள் கூறுகின்றனர். ஆரம்ப நாட்களில் சில சிரமங்கள் இருந்தாலும் நீண்ட காலத்தில் இந்த மாற்றங்கள் பயணிகளுக்கு பயனளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.